Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக ரூபாய் இரண்டாயிரம் திடீர் உயர்வு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ரூபாய் இரண்டாயிரம் உயர்வதாக சம்மந்தமாக இன்ஃபர்மேஷன் வந்து வெளியாயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து பரவின்னு வருது. அது உண்மைதானா? மாதம் இரண்டாயிரம் வந்து இந்த மாதத்தில் வந்து கொடுக்க போகிறாங்களா, இல்லை எப்போ வந்து திடீர் உயர்வு வந்து ஏற்படும், ரூபாய் ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து உயர்வு ஏற்படும் அப்படின்றது சம்மந்தமாகவும், மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் புதுசாக வந்து விண்ணப்பிக்கிறது சம்மந்தமாகவும், மேலும் இந்த மாதம் ஃபுல்லாக வந்துக்கிற அப்டேட் ஃபுல்லாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெளிவாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களும் உயர்வு சம்மந்தமாக உங்களுக்கான அப்டேட் வந்து வந்திருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து இது வரைக்கும் வந்து வாங்காத நடுவில் வந்து ஸ்டாப் ஆனவங்களும், நடுவில் இது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு பணம் வந்து வாங்காதவங்களுக்கும் இதில் வந்து சூப்பரான அப்டேட் வந்து இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து விண்ணப்பிக்கிறவங்களுக்கும் இதுக்கு மேலே வந்து புதிய விண்ணப்பம் வருமா அப்படின்றது சம்மந்தமாகவும் இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே இருக்குது. ரூபாய் இரண்டாயிரம் வந்து உங்களுக்கு இதுக்கு மேலே எப்போ வந்து கிடைக்கும், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படின்றது மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் எப்போ வந்து மாறும் அப்படின்றது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் வந்து இப்போதைக்கு ரீசனாக இன்ஃபர்மேஷன் ஒரு சிலதெல்லாம் வந்து வெளியிட்டிருக்கார். அதையும் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதனால் தயவு செய்து இந்த ஸ்கீமில் பணம் வந்து வாங்குறவங்களும், ரெகுலராக வந்து பணம் வந்து வாங்காத ஸ்டாப் ஆகிருக்கிறவங்களும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். மேலும் இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த திட்டத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய அப்டேட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து டெய்லியும் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். இப்போ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியாத இருந்தது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் வந்து வந்துக்கிற அப்டேட் எல்லாமே ரீசனாக கிடைச்சிக்கிற அப்டேட் எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து கவர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உயர்வு சம்மந்தமாகவும் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து பேங்க் சம்மந்தமாக, அதாவது அக்கௌண்ட் சம்மந்தமாக வந்து ஒரு சூப்பரான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்கோம். அதையும் வந்து ஸ்கிப் பண்ணாத கண்டினியூவாக வந்து பார்த்துன்னு வந்தீங்கன்னா இன்றைக்கான அப்டேட் எல்லாமே நீங்கள் டீட்டெயிலாக வந்து கிறிஸ்டன் கிளியராக வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதை வந்து டீட்டெயிலாக வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பொறுத்த அளவுக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வந்துன்னு இருக்குது. ஒரு சிலவங்க வந்து நடுவில் வந்து ஸ்டாப் ஆகிருக்கலாம். ஒரு சிலவங்க வந்து ரெகுலராக இது வரைக்கும் வந்து பெற்றுன்னு வரீங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் வந்து பெற்றுன்னு வரீங்க. இப்போ ரீசனாக வந்து இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மூணாயிரம் ரூபாய் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் ஆகிய மூன்று திட்டங்கள்லையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க பயனாளிகள் வந்து பயன்பெற்றிருந்தாங்கன்னா மூணாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து பெற முடியும். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த திட்டமெல்லாம் வந்து விரிவாக்கம் சம்மந்தமாக தமிழக அரசு திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது விரிவாக்கம் அப்படின்னும் போது புதிய பயனாளிகள் சேர்ப்பதும், அது மட்டும் இல்லாமல் தொகையை தொகையை வந்து உயர்த்தவும் சம்மந்தமாகவும், அதாவது அது சம்மந்தமாக திட்டமிடப்பட்டுள்ளதாக அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஏற்கனவே வந்து வந்துக்கிற நியூஸ் தான் வந்து இது. இது அக்டோபர் எட்டாம் தேதி வந்து நடைபெற உள்ள அமைச்சரவை கூட்டத்தில் வந்து முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வெளியே இருந்தது. ஆனால் எந்த ஒரு முடிவும் வந்து இது வரைக்கும் வந்து வரல. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன் முன்னிட்டு கண்டிப்பாக தொகை வந்து இரண்டாயிரம் ரூபாய் உயர்வதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி துணை முதல்வர் வட்டாரங்களும் அது மட்டும் இல்லாமல் அரசு வட்டாரங்களும் நமக்கு வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைச்சிருக்கு. மேலும் வந்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திமுக அரசு நடந்த இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை வந்து த தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்து இந்த ஸ்கீமை வந்து சிறப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை சிறப்பாக வந்து செயல்படுத்தின்னு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதவியேற்ற பின் மகளிர்களுக்கு கட்டணமில்லா பயணம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அது மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டம், இது போல சிறப்பு திட்டங்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து செயல்படுத்தின்னு வராங்க இந்த கவர்மெண்ட். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வந்து தொடங்கிப்பட்டு தொடங்கப்பட்டிருந்தது. முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா அதை காஞ்சிபுரத்தில் வந்து முதன் முறையாக வந்து தொடங்கி வச்சிருந்தார். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டின் கீழே உள்ள குடும்பங்கள் எல்லாருக்குமே வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கம்பல்சரியாக வந்து போய் சேர்ந்துன்னு இருக்குது. அவங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலயமா பணம் வந்து போய் சேர்ந்துன்னு இருக்குது, அரசால் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தொகையை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீட்டெயிலாக கண்டிப்பாக வந்து இந்த ஸ்கீமை பற்றி டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த தொகை சம்மந்தமாக வந்து நிதி ஒதுக்கீடு சம்மந்தமாக வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த திட்டத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதி ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு புள்ளி எண்பத்தி எட்டு கோடி நிதி வந்து ஆறு மாதத்துக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு முன்னாடி ஆறு மாதத்துக்கு வந்து அந்த நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகையில் சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமானவர் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்பட்டது. அவங்களோட வங்கி கணக்கில் வந்து அரசு வந்து செலுத்தப்பட்டிருந்தது. மேலும் இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டுக்கு ரூபாய் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு கோடி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் மூலம் கடந்த மார்ச் மாதம் வரை முப்பத்தொன்னாம் தேதி வரை முகாமில் வாழும் இலங்கை தமிழர் குடும்பங்கள், அதாவது வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரை முகாமில் வாழும் இலங்கை தமிழர் குடும்பங்களும் சேர்த்து பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு மகளிர் உட்பட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு குடும்ப தலைவிகளுக்கு பயன்பெற்று வருகிறார்கள் அப்படின்ற கணக்கு வந்து வெளியாயிருக்கு. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இவ்வளோ நிதி வந்து ஒதுக்கப்பட்டு இந்த ஸ்கீம் வந்து சிறப்பாக வந்து செயல்படுத்தின்னு வராங்க. மேலும் இந்த ஸ்கீம் சம்மந்தமாக விரிவாக்கம் சம்மந்தமாக ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து வெளியாயிருக்கு. அதனால் கண்டினியூவாக வந்து ஸ்கிப் பண்ணால் வந்து பார்த்துனுவாங்க. இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வரும் ஆண்டுகளில் வரும் நிதி ஆண்டுகளில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமானவர்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு வழங்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளதாக வந்து நமக்கு வந்து தகவல் வந்து வெளியாகியுள்ளது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணால் அரசு வேலை செய்பவர்கள், மாநகராட்சி மற்றும் நகராட்சியில் வேலை செய்பவர்கள் தவிர மற்றவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து பணம் வழங்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவலும் வந்து வெளியாகி வருகிறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இதுக்கு மேலே புதிய அப்ளிகேஷன் வந்து வந்துருதுன்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணாத தவற விட்டீங்களோ, யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அவங்களாம் வந்து அப்ளை பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தவிர மீதி எல்லாருமே அப்ளை பண்ணால் உங்களுக்கான க்ரைட்டீரியா எல்லாமே செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து பெரும்பாலான ஏழை மக்களுக்கு கண்டிப்பாக இந்த பயன்கள் எல்லாமே வந்து போய் சேரணும் அப்படின்றதுனால தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வருது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஏழை மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாற்றம் வரலாம் என்று கூறப்படுகிறது. கண்டிப்பாக வந்து யாராருக்கெல்லாம் வந்து வரலையோ அவங்களுக்கெல்லாம் புதிய விண்ணப்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பாருங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட்டும் வந்து அதை பற்றி சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து ஒரு ஒரு வீடியோலையும் வந்து போட்டுன்னு வரும். இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இது பற்றி அமைச்சரவை கூட்டத்தில் விவாதம் வந்து ஏற்பட்டிருந்தது என்று தகவல் வந்து வெளியே இருந்தது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த திட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் மகனாக இருந்தாங்கன்னா அவங்க கல்வி கல்லூரி படிக்கிறாங்கன்னா அவங்க வந்து தமிழ் புதல்வன் திட்டம் வந்து செல்லுபடியாகும். அதே போல் பெண் மகளாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து காலேஜ் படிச்சிருந்தாங்க புதுமை பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கிட்டு வருவாங்க. மகளிர்களாக இருந்தாங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வராங்க. இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சாரும் கட்டுப்பாடுகள் வரும் துறைகள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கட்டுப்பாட்டில் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. எனவே இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய அறிவிப்பு குறித்து எதிர்காலங்களில் வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான அப்டேட் வருது அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. துணை முதலமைச்சருக்கான ஒரு டீட்டெயிலான வீடியோ வந்து அதாவது வந்து அவர் வந்ததுக்கப்புறம் வந்து என்னென்ன அறிவிப்புலாம் வந்து வெளியிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மா தொகையை வந்து உயர்த்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற சம்மந்தமாக டீட்டெயிலான வீடியோ வந்து நாளைக்கு வரும். நாளைக்கு வீடியோவும் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுங்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனாளிகள் இருந்து நிலையில் சமீபத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இணைக்கப்பட்டிருந்தாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, டீட்டெயிலாக வந்து நான் சொல்கிறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பயனாளிகளாக வந்து சேர்க்கப்பட்டு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பயனாளிகள் வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து பெற்றுன்னு வராங்க. நம்ம சொன்னது போலேயே நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்தது போலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பேர் வந்து இந்த ஸ்கீமில் வந்து புதுசாக வந்து இணைக்கப்பட்டிருந்தாங்க. மேலும் வந்து புதிதாக வந்து ரேஷன் கார்டை வந்து வாங்கினவர்களும் புதிதாக வந்து திருமணம் ஆகி முடிந்தவர்களும் என பல மகளிர் உரிமை தொடக்கத்தில் இணைய காத்திருக்கிறார்கள். அது சம்மந்தமாக வந்து தகவல் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துன்னு வருது. ஏன்னா ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணியிருந்தீங்க அந்த பணத்துக்காக. அவங்களுக்குலாம் வந்து ரேஷன் கார்டை வந்து வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து திருமணம் ஆகிட்டு நிறைய பேர் வந்து ரேஷன் கார்டை வந்து எடுத்துன்னு வரீங்க இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணதுக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலையில் பொருளாதார ரீதியான தகுதிகள் தளர்வுகள் அறிவிக்க வேண்டும்.
குறைக்க வேண்டும், அது தகு தகுதிகள் எல்லாத்தையும் வந்து குறைச்சாதான் நிறைய பேருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வந்து போய் சேரும் அப்படின்ற நோக்கத்தோடையும் அந்த தளர்வுகளை அறிவிப்பாங்க அப்படின்றதையும் வந்து எதிர்பார்த்துன்னு வருது. புதிய பயனாளிகள் இணைப்பது தொடர்பான அறிவிப்பு வெளியிட வேண்டும் அப்படின்றது வந்து மக்களிடம் வந்து மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக வந்து இருக்குது. அந்த கோரிக்கையை கண்டிப்பாக தமிழக அரசு நிறைவேற்றும் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லிக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் ஒரு கோடி பெண்களுக்கு வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே வந்து எலெக்ஷனை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்ற அறிவிப்பு வந்து வெளியே இருந்தது. நிதி பற்றாக்குறைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி பெண்களுக்கு வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி வந்து தகுதிகள் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருந்தது, பொருளாதார தகுதிகள் வரையறுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து அறிவித்த பொருளாதார தகுதி அடிப்படையில் ஒரு லட்சத்துக்கும் மேலே, அதாவது வந்து ஒரு கோடிக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா பயனாளிகள் வந்து இணைக்கப்பட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட முதல் கட்டமாக வந்து ஒரு கோடியே ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த ஸ்கீமில் ரூபாய் ஆயிரம் வந்து பெற்றுன்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சம் பேர் வந்து சேர்க்கப்பட்டிருந்தாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைச்சிருந்தது. நிராகரிக்கப்பட்டவங்கள நிறைய பேர் இ சேவை மையத்தில் வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து ஒரு சிலவங்க பட்டியலில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களையும் வந்து சேர்க்கப்பட்டு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கெட்டு கொடுத்துருந்தாங்க. மேலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் லிஸ்ட்டாக வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சத்துக்கு மேலே வந்து பயனாளிகளை வந்து இணைக்கப்பட்டிருந்தும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் ரீசனாக வந்து பயனாளிகளாக வந்து இணைச்சிருந்து எண்ணிக்கையை அதிகரித்து வந்து வந்துன்னு இருக்காங்க. இன்ன வரைக்கும் வந்து எண்ணிக்கை குறைச்ச பாடு இல்லை, அதிகரிச்சுன்னு தான் வராங்க. அதனால் இதுக்கு மேலே புதிய விண்ணப்பம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கலாம். புதிய விண்ணப்பம் சம்மந்தமாக உங்களுக்கு அடிக்கடி அப்டேட் வந்து வேணும், அதாவது மக்களுடன் முதல்வர் முகாமில் வந்து புதிய அப்ளிகேஷன் கொடுக்குறாங்களா, இல்லை வந்து மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக அப்ளிகேஷன் எங்கே வந்து வாங்கலாம், எங்கே வந்து டோக்கன் கிடைக்கும் அப்படின்ற சம்மந்தமாக உங்களுக்கு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் லெட்டர் பேடில் வந்து உங்களுக்கு வேணுமா, இல்லை வந்து அப்ளிகேஷன் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து வேணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து இருக்குது. நிறைய பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து தெரியும். W W dot T N info three sixty dot com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக, கலைஞர் கனவு இல்லம் சம்மந்தமாக மற்றும் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக, புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இது போல் ஸ்கீமுக்கெலாம் எப்படி வந்து அப்ளை பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் எப்படி வந்து ஃபாலோ பண்ணிக்கணும், எப்படி வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் பிடிஎஃப்ல வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றது சம்மந்தமாக இந்த அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம தொடர்ந்து வந்து ஆர்டிக்கலாக ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளுடைய official website T N info three sixty dot com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே ஃபேமிலி தமிழக வெற்றி கழகம் கட்சியில் உறுப்பினர் கார்டை எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, மெம்பர்ஷிப் கார்டு வந்து எப்படி வந்து எடுக்கிறது, மற்ற வந்து பார்த்திங்கன்னா த முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் அட்டை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, முக்கியமாக CM ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எப்படி வந்து எடுக்கிறது அப்படின்ற சம்மந்தமாக நிறைய ஆர்டிக்கல் நம்ம தொடர்ச்சியாக வந்து போஸ்ட் பண்ண வரோம். கண்டிப்பாக நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முக்கியமாக வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அப்படின்னா நீங்களே டேரெக்டாக கூகுளில் போயிட்டு T N space info space three sixty dot com அப்படின்னு வந்து கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து சஜஷனில் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அப்படி இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா நிறைய ஆர்டிக்கல் உங்களுக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். மேலும் வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு டீட்டெயிலான இன்னொரு இன்ஃபர்மேஷன் வந்து வீடியோ லென்த் ஆனாலும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தேன். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பொறுத்த அளவுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கவர்மெண்ட்டில் உங்களுடைய ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட பேங்க் அக்கௌண்ட்டை தான் வந்து கொடுப்பாங்க.
பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது வேறு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு ஆதார் கார்டில் ப்ரைமரியாக என்சிசிஎல் வந்து எது வந்து லிங்க்கில் இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து செலுத்துவாங்க. டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் கவர்மெண்ட் பேமெண்ட் மூலிமா வந்து உங்களுக்கு செலுத்தின்னு வராங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆதார் கார்டிலே இன்னும் வந்து லிங்க் செய்யாத, சரியாக வந்து லிங்க் செய்யாத இருக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து உடனே வந்து லிங்க் செய்தீங்கன்னா உங்களுக்கு வராத பேமெண்ட் கூட கண்டிப்பாக வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இதுக்கு மேலே வந்து புதுசாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்ளை பண்ண போகிறவங்க முக்கியமாக வந்து நம்ம சொல்கிற வந்து ஸ்டெப்ஸை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் வந்து சொல்கிறேன்னு சொல்லணும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆதார் கார்டில் ஒரு சிலவங்க லிங்க் பண்ணியிருக்காங்க, ஒரு சிலவங்க லிங்க் பண்ணாத இருக்காங்க. லிங்க் பண்ணாத இருக்கிறவங்களுக்கு பணம் வந்து வராத வந்து இருக்குது. லிங்க் பண்ணவங்க ஒரு சிலவங்க வந்து பணம் ஆயிரம் ரூபாய் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஏறினாலும் ப்ரைவேட் பேங்க்காக இருக்கிறதுனால சார்ஜஸ் பிடிக்கிற பேங்க், அதாவது பார்த்தீங்கன்னா minimum maintenance charges, A T M charges, S M S charges, இது போல் நிறைய சார்ஜஸ் பிடிக்கிறதுனால மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய பணம் வந்து கிரெடிட் ஆன உடனே பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தரப்புலேருந்து சார்ஜஸ்லாம் வந்து பிடிச்சிடறாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவா எழுநூறுவா அப்படின்ற மாதிரி தான் வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஐபிபி பேங்க் அக்கௌண்ட், அதாவது வந்து இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைனா கூட்டுறவு வங்கியில் ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட், வேறு ஏதாவது government based zero balance account இருந்தாலும் அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி வந்து கொடுங்க. பிரைமரியாக அதில் ஆதார் கார்டு லிங்க் பண்ணி வந்து கொடுங்க. மேக்ஸிமம் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஐபிபி, அதாவது வந்து இந்தியன் பேமெண்ட் பேங்க் அக்கௌண்ட் ஒரு இரநூறுவா வந்து வாங்குறாங்க ஒரு சில கிராமத்தில். ஒரு சில கிராமத்தில் ஃப்ரீயாக கூட ஓப்பன் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸும் வந்து உங்களுக்கு வந்து பிடித்தம் செய்ய மாட்டாங்க. மேலும் வந்து வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கவர்மெண்ட் பேங்க்கில் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறாங்களா, எந்த ஒரு சார்ஜஸ் பணம் வந்து போட்டாலும் சரி எடுத்தாலும் சரி எந்த ஒரு சார்ஜஸும் பிடிக்காத அக்கௌண்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணி வந்து கொடுங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் ஏறினாலும் பேங்க் சைட்லேருந்து நீங்கள் ரெகுலராக வந்து அக்கௌண்ட் ஒழுங்காக யூஸ் பண்ணல, மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இருக்குது, எஸ்எம்எஸ் சார்ஜஸ் இருக்குது, ஏடிஎம் சார்ஜஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சார்ஜஸ் வந்து பிடிச்சிடறாங்க. தயவுசெய்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணி வந்து கொடுக்குறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாவோ இல்லை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் அக்கௌண்ட்டாவோ ஐபிபி அக்கௌண்ட்டாவோ ஓப்பன் பண்ணி கொடுங்க. உங்களுடைய மினிமம் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாலும் சரி, அக்கௌண்ட்டில் பணம் போட்டாலும் எடுத்தாலும் சரி, எந்த ஒரு சார்ஜஸும் வந்து எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து இதை புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்க கம்பல்சரியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் கண்டிப்பாக வந்து தெரியப்படுத்துங்க. அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் சம்மந்தமாக வந்துக்கிற அப்டேட் எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து கட்டாயமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் இருக்கிற பாயிண்ட் எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த வீடியோ சம்மந்தமாகவோ இந்த ஸ்கீம் சம்மந்தமாகவோ டவுட் இருந்ததுன்னா உடனடியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சேனலுடைய மிகப்பெரிய பெனிஃபிட்டே கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறது தான். பழைய வீடியோலாம் வந்து போய் நம்ம சேனலில் வந்து பாருங்கள். ஒரு ஒரு கமெண்ட் பாக்ஸ்லையும் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ண வரோம். யாரும் வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்து பண்ண தேவையில்ல. மனசு வந்து உங்களுக்கும் வந்து கஷ்டப்பட தேவையில்ல, எனக்கும் வந்து கஷ்டப்பட தேவையில்ல. யாருக்காக இருந்தாலும் என்ன டவுட்டாக இருக்கோ அதை வந்து வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட் அதிகமாக வந்து பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆஃபில் இருக்கும் அப்படின்றதையும் வந்து முக்கியமாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து பயனுள்ள தகவலாக இருந்தது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.